உடல் சுத்தினா என்ன? உடல் சுத்திங்கிறது பேதிக்கு மருந்தெடுக்கிறது மட்டும்தான் உடல் சுத்தியா? உடல் சுத்தியை செய்யும் போது என்ன முன்னெச்சரிக்கை தேவை? ஆரோக்கிய வாழ்வுக்கும் நோய்களை குறைப்பதற்கும் நோயற்ற வாழ்க்கைக்கும் உடல் சுத்தி எவ்வாறு உதவுகிறது? இதை பற்றி விவரமாக பார்ப்போம் வாங்க.
டாக்டர் Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய wellness guruji உடைய அன்பான வணக்கங்கள். ஆரோக்கியமாக வாழ 7 தூண்கள்: உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி, அபியாசம் மற்றும் தூக்கம். இந்த 7+1 சொல்லக்கூடிய 7 அடிப்படை தூண்களோடு வாழ்வியல் முறையாக இருக்கக்கூடிய தூக்கத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கும்போது நம்முடைய ஆரோக்கியம் எவ்வாறு நன்றாக மருந்துகளோ மருத்துவ உதவிகளோ அற்று ஆரோக்கியமாக வாழ முடியும் அப்படிங்கிறதை பற்றி தான் விவரமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் உடல் சுத்தியை பற்றி பார்ப்போம். உடல் சுத்தி அப்படின்னா நம்ம எல்லார் மனதிலும் ஞாபகம் வருவது எது? வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகளை பேதியாகவோ அல்லது மலமிளக்கிகளை கொண்டோ முறையாக சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வை மட்டும்தான் நம்ம பார்க்கிறோம். ஆனால் உடல் சுத்தினா என்னன்னா, உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளாக இருக்கக்கூடிய மலம், சிறுநீர், வியர்வை, சளி இவை அனைத்தையும் வெளியேற்றக்கூடிய ஒரு முழுமையான நிகழ்வுக்குத்தான் உடல் சுத்தின்னு பேர். இது ஏன் உடல் சுத்தி ரொம்ப முக்கியமானது அப்படின்னு தெரியுமா? பொதுவாக நம்ம வீட்டு மாடியில் ஒரு தண்ணீர் தொட்டி இருக்குது. அந்த தண்ணீர் தொட்டியை குறைந்தது மாதத்துக்கு ஒரு முறையாவது நம்ம என்ன செய்கிறோம்? உள்ளே இருக்கக்கூடிய தண்ணீரை முழுமையாக எடுத்து பாசி மற்ற தூசுக்களை அகற்றி நன்றாக அவற்றை காய வைத்து ஒரு நாள் முழுவதும் தண்ணீரின்றி வைத்து பிறகு தண்ணீரை ஊற்றி புழங்குகின்ற ஒரு நிகழ்வை நம்ம செய்கிறோம் இல்லையா? இந்த மாதிரி செய்யும்போது அந்த தண்ணீர் நம் புழங்குவதற்கு ஏற்றாற்போல சுத்தமான நீராக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் மீண்டும் 3 வாரம் 4 வாரம் ஆகும்போது அந்த தண்ணீர் மீண்டும் பழுதடைந்து விடுவதையும் பாசி பிடித்து விடுவதையும் நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு சாதாரண தண்ணீர் தொட்டியை நிர்வாகம் செய்வதற்கே குறைந்தது மாதத்திற்கு ஒரு முறையாவது சுத்தி செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும்போது, பிறப்பதற்கு முன்பிருந்தே வேலை செய்யக்கூடிய உடல் உறுப்புகளை, உடலை சுத்தம் செய்வதற்கு நாம் மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அல்லவா? அதுதான் இன்றைக்கு உடல் சுத்திங்கிறது. நிறைய மருத்துவ முறைகளை நம்ம பார்க்கிறோம். தமிழ் மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், யோகா சார்ந்த மருத்துவ முறைகள், உலகத்தில் இருக்கக்கூடிய சீன மருத்துவம், கிரேக்க மருத்துவம், பாரம்பரியமாக இருக்கக்கூடிய எவ்வளோ விதவிதமான மருத்துவ முறைகளை நாம் பார்க்கிறோம்.
இந்த மருத்துவ முறைகள் அனைத்திற்குமே பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்ன தெரியுமா? உடல் கழிவை முழுமையாக நீக்கினால் மட்டும்தான் நம்மால் ஆரோக்கியமாக வாழ முடியும். உடல் கழிவு நீக்குவதற்கான முயற்சிகள் தான் ஆரோக்கியத்துடைய அடிப்படை அப்படிங்கிறத சொல்றதை பார்க்கிறோம். ஏன் அவ்வாறு சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கு நம்முடைய பெருங்குடல், குடல் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் அளவுக்கு நீளம் இருக்கக்கூடிய குடலாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். சுற்றி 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 இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் ஒரு மீட்டருக்கு 1 கிராம் தங்கினால் கூட 1 கிலோ கழிவு அது நம்ம உடம்புல இருக்கும். பொதுவாக ஒரு உணவு நம்ம வயிற்றுக்குள்ளே போகும்போது ஒரு கூழ் போல அரைக்கப்பட்டு சிறுகுடலுக்குள் செலுத்தும் போது சிறுகுடல் சுவர்களில் எல்லாம் அது ஒரு வகையான பூச்சிகளாக, ஒரு பெயிண்ட் வாலில் நம்ம அடித்தோம்னா எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி பூச்சிகளாக பூசிக்கொண்டே போகிறத நம்ம பார்க்குறோம் இல்லையா? அந்த மாதிரி பூசிக்கொண்டே போகும்போது அந்த இடத்துல வழக்கமாக குடல்ல இருக்கக்கூடிய உறிஞ்சான்கள் அதுக்கு மேலே கோட்டிங் மாதிரி, அதுக்கு மேலே ஒரு பூச்சி பூசி வைத்தது போல, ஒரு களிமண்ணை கொண்டு நாம் ஒரு பாதையை அடைக்க முயற்சி செய்வது போல, அந்த களிமண் போலவே கழிவுகள், உணவுப் பொருட்கள் வயிற்றுக்குள் ஒரு அடைப்பை உருவாக்கும் போது நம்ம சாப்பிட்ற எந்த உணவுமே நம்ம வயிற்றுக்குள் ஜீரணத்தை கொண்டு வர முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வருவதை நாம் பார்க்கிறோம். அப்போ நம்ம உடம்புக்குள்ளே என்ன ஆகும்? சத்துள்ள ஆகாரங்கள் சாப்பிட்றோம், நிறைய தண்ணீர் குடிக்கிறோம், உடலுடைய சத்து குறைபாட்டுக்காக மாத்திரைகள் சாப்பிட்றோம், நோயை குறைப்பதற்காக மருந்துகள் சாப்பிட்றோம். என்ன சாப்பிட்டாலுமே வயிற்றுக்குள் சென்று அவை முறையாக வயிற்றுக்குள் சேர்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வருவதை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? நிறைய பேர் எங்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி, நல்ல மருந்துகள் தான் சாப்பிட்றேன், நல்ல ஆர்கானிக்காக விளைவிக்கப்பட்ட காய்கறிகள் கீரைகள் தான் சாப்பிட்றேன், பாரம்பரிய அரிசி வகைகள் தான் சாப்பிட்றேன், உணவுகள் தான் சாப்பிட்றேன், இருந்தாலும் ஏன் எனக்கு நோய் வருதுன்னா, மேல் அப்சார்ப்ஷன் சொல்லக்கூடிய உண்ணுகின்ற உணவும் மருந்துகளும் கூட உடலில் சேர முடியாத அளவுக்கு பாதிப்பை உருவாக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்கு இல்லையா? இந்த நிகழ்வுகள் தான் நமக்கு மிகப்பெரிய சிரமத்தை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். அப்போ இந்த நிகழ்வுகள் இது மட்டும் கிடையாது. ஈரல் சுரக்கக்கூடிய அமிலங்கள், கணையம் சுரக்கக்கூடிய அமிலங்கள், நுரையீரலில் சேரக்கூடிய கழிவுகள், சிறுநீர் மண்டலங்கள் நன்றாக வேலை செய்தாலும் கூட சிறுநீர் மூலமாக வெளியேற வேண்டிய கழிவுகள், உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மூலமாக நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம்னு சொல்லக்கூடிய நிணநீர் மண்டலத்தின் மூலமாக வெளியேற்ற வேண்டிய கழிவுகள், இவை அனைத்தையும் வெளியேற்ற வேண்டும் அப்படின்னா குறைந்தது மாதம் ஒரு முறை ஒரு இலகுவான பேதிக்கும், குறைந்தது 3 மாதத்திற்கு ஒரு முறை ஒரு தீவிர பேதிக்கும், குறைந்தது வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ஆயுர்வேத அல்லது சித்த மருத்துவரை சந்தித்து 6 நாட்கள் நெய் மருந்துகள் சாப்பிட்டு 7வது நாள் பேதிக்கோ அல்லது வாந்திக்கோ அல்லது எனிமான் சொல்லக்கூடிய சிகிச்சைக்கோ முறையான கழிவு நீக்கத்திற்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய முயற்சிகள்னு இந்த முயற்சிகளை நாம் செய்தால் மட்டும்தான் நம்ம உடம்பு ஆரோக்கியம் அடைவதை பார்க்க முடியும். நிறைய பேர் என்னிடத்தில் கேட்கக்கூடிய கேள்வி, பரம்பரையாக வரக்கூடிய எந்த நோயும் எங்களுடைய பரம்பரையில் இல்லை, எனக்கு ஏன் சர்க்கரை நோய் வந்தது, எனக்கு ஏன் இரத்த கொதிப்பு வந்தது, எனக்கு ஏன் இந்த நோய் வந்தது, அந்த நோய் வந்தது, நிறைய கேள்விகள் கேட்பதை பார்க்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய கழிவுகள், உண்ணுகின்ற உணவு, செரிமானத்திற்கும் போது உடல் உறிஞ்ச வேண்டிய சத்துக்களை உறிஞ்ச முடியாமல் போவதால் நம்ம உடம்புல நோய்கள் ஏற்படுகிறது. அப்ப அந்த நோய்களுக்கான மருந்துகளாக நோய் தீர்க்கக்கூடிய மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டுமா, அல்லது உண்ணுகின்ற உணவு அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உடலால் முழுமையாக உறிஞ்சப்படுகின்ற அளவுக்கு உடலை சுத்தி செய்து வைக்க வேண்டுமான்னு கேட்டால் நிச்சயமா சுத்தி செய்வது தான் அவசியம் இல்லைங்களா? அதுபோல வாந்திக்கு மருந்து, பொதுவாக வயிற்றுக்கு கீழே அல்லது மார்புக்கூடு கீழே இருக்கக்கூடிய மருந்துகளை கழிவுகளை எல்லாம் மருந்துகள் மூலமாக நம்ம சுத்தம் செய்கிறோம். குறைந்தது வருடத்திற்கு ஒரு முறை, குறிப்பாக மார்கழி தை மாதங்களில் சில வகையான உடலை தயார் செய்யக்கூடிய முறைகளை செய்து அதன் பிறகு அவர்களுக்கு வாந்திக்கு மருந்து கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இதை செய்யும்போது நுரையீரலில் இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் வெளியில போறதை நம்ம பார்க்க முடியும். அதே போல குறைந்தது வருடத்திற்கு ஒரு முறையாவது 7 நாட்கள் எண்ணெய் சேர்ந்த எனிமா, கஷாயம் கொண்டு எனிமான்னு சொல்லக்கூடிய 2 வகையான எனிமாஸ் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு டின் மற்றும் டியூபை வச்சு மருத்துவ ஆலோசனையோடு நாம் எனிமா கொடுத்து கொள்ளும்போது எவ்வாறு உடலுடைய மேற்பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகளை வாந்தி மூலமாகவும், வயிறு முதல் பெருகுடல் வரை இருக்கக்கூடிய பகுதிகளை பேதி மூலமாகவும், அதற்கு கீழே இருக்கக்கூடிய மலப்பை சார்ந்த இடங்களில் இருக்கக்கூடிய கழிவுகளை எனிமா மூலமாகவும் நாம் வெளியேற்றும் போது உடல் சுத்தமடைந்து விடுவதை நம்ம பார்க்க முடியும். யோக பயிற்சிகளில் மிக முக்கியமான பயிற்சிகளில் ஒன்று வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகளை முழுமையாக வெளியேற்றக்கூடிய முயற்சி தான். அதில் நிறைய யோக பயிற்சியாளர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எனிமா can கொண்டு தினசரி வயிற்றை சுத்தம் செய்ய வேண்டும்னு சொல்லுவாங்க. இதை செய்யும்போது வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவது போலவே பெருங்குடலிலிருந்து நமக்கு கெட்டது செய்யக்கூடிய நிறைய விஷயங்கள் உடலை விட்டு வெளியே போகும்போது உடலுடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, நிறைய வகையான நோய்களை நாம் தடுத்து கொள்ளவும் முடியும். பொதுவாக எப்படி உடல் சுத்தி நம்ம எடுக்க முடியும்? 3 வகையான விஷயங்கள் நம்ம ஆயுர்வேத மருத்துவம் பரிந்துரைக்கிறத பார்க்கணும். முதல்ல 3 வயதிலிருந்து 5 வயது இருக்கக்கூடிய குழந்தைகள் என்ன செய்யணும்?
ஒரு 2 வேப்பிலை, ஒரு மிளகு, ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், இதை நன்றாக அரைத்து ஒரு சிறு பயறுன்னு சொல்லக்கூடிய ஒரு பச்சை பயர் அளவு இருக்கக்கூடிய மாத்திரைகளாக செய்து ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு மண்டலம் தினசரி காலை வேளைகளில் இதை கொடுக்கணும். ரெண்டே ரெண்டு வேப்பிலை, ஒரு மிளகு, அது கூட ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், இதை அரைத்து உருண்டையாக செய்து வைத்து கொண்டு ஒரு பச்சை பயிறு அளவுக்கு, சிறு பயிறு அளவுக்கு அதை காலையில் வெறும் வயிற்றில் ஒரு மண்டலம் கொடுக்கணும். அப்போ வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகள், பூச்சிகள், ஏன்னா குழந்தைகளுக்கு குடல் புழுக்கள் அதிகமாகின்ற ஒரு நிலை இருக்கிறதுனால நிறைய உடம்பை விட்டு வெளியில போகிறத நம்ம பார்க்க முடியும். இது முதலாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. 5லிருந்து 18 வரை இதே போல 2 வேப்பிலைக்கு பதிலாக 10 வேப்பிலை எடுத்து 3 கிராம் அளவுக்கு மஞ்சள், 2 மிளகு சேர்த்து அரைத்து ஒரு சுண்டைக்காய் அளவு மாத்திரைகளாக செய்து இதை வருடத்திற்கு ஒரு முறை 48 நாட்கள் கொடுக்கணும். இந்த 48 நாட்களும் இனிப்பு உணவுகள், அசைவ உணவுகள், கொழுப்பு உணவுகள், எண்ணெய் பலகாரங்களை சாப்பிடக்கூடாது. இதை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியில போய் போய் நம்ம உடம்பு நல்லா சுத்தமாகிறத பார்க்க முடியும். குழந்தைகளுக்கு முகப்பரு ஏற்படாது, தலைமுடி நரைத்தல் ஏற்படாது, அடிக்கடி வயிறு சார்ந்த உபாதைகள் ஏற்படாது, காய்ச்சல் ஏற்படாது, சளி அடிக்கடி பிடிப்பது அல்லது நுரையீரல் மண்டலத்தில் ஏற்படுகின்ற தொற்று, உள்நாக்கு அழற்சி இதெல்லாம் ஏற்படாமல் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். 18 வயதிற்கு மேலே இருக்கக்கூடிய நாம் அனைவருமே 10 கொய்யா இலை, 10 வேப்ப இலை, 10 மா இலை, ஒரு 300 மில்லி அளவுக்கு தண்ணீர் எடுத்து இந்த இலைகளை சிறு சிறு துகள்களாக நறுக்கி அதில் போட்டு நன்றாக கொதிக்க வைத்து 300 மில்லி இருக்கக்கூடியதை 100 மில்லி கஷாயமாக மாற்றி அதில் 10 மில்லி அளவுக்கு சுத்தமாக உள்ளுக்கு சாப்பிடுகின்ற விளக்கெண்ணெயை சேர்த்து ஒரு மாசத்திற்கு ஒரு முறை அல்லது 3 மாதத்திற்கு ஒரு முறை காலையில் ஒரு 5 மணிக்கு இதை சாப்பிடணும். இதை சாப்பிட்ட உடனேயே வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகள் வேகமாக உடலை விட்டு வெளியேறிக்கொண்டே இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த கழிவுகள் வேகமாக உடலை விட்டு வெளியேற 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 ஒரு 3 மாதத்திற்கு ஒரு முறை இதை நம்ம செய்யும்போது வாயிலிருந்து ஆசனவாய் வரை இருக்கக்கூடிய எல்லா விதமான நோய்களுமே நம் உடலை விட்டு நீங்கி போய்விடுவதை நாம் பார்க்க முடியும். அந்த வகையில் இன்றைக்கு உடல் சுத்தி அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் செய்து கொள்ள வேண்டிய ஒரு முயற்சி. வருஷத்துக்கு ஒரு முறை டைம் கிடைக்கும்னா ஒரு 7 நாட்கள் ஒரு ஆயுர்வேத மருத்துவரை அல்லது தமிழ் மருத்துவரை சந்தித்து நாடி பார்த்து நம்ம உடம்புல வாத பித்த கபத்தில் எது சீற்றமாக இருக்கிறதுன்னு பார்த்து, வாதம் அதிகமாக இருந்தால் எனிமா சிகிச்சையும், பித்தம் அதிகமாக இருந்தால் பேதிக்கான சிகிச்சையும், கபம் அதிகமாக இருந்தால் வாந்திக்கான சிகிச்சையும்னு மருத்துவ ஆலோசனைப்படி வருடத்திற்கு ஒரு முறை நாம் எடுத்துக்கொண்டோம்னா இன்றைக்கு பெரும்பாலான நோய்கள், தீர்க்க முடியாத நோய்கள், நாட்பட்ட நோய்கள்னு சொல்லக்கூடிய ஆஸ்துமா நோயிலிருந்து, சர்க்கரை நோயிலிருந்து, இரத்த கொதிப்பிலிருந்து, தோல் நோய்களிலிருந்து பெரிய ஒரு முன்னேற்றம் நம்ம உடம்புல ஏற்படுவதை நம்ம பார்க்க முடியும். உடலுடைய ஆரோக்கியம் அப்படின்னு பெரும்பாலான நேரங்களில் வரும்போது ஆரோக்கியத்தை நாடுவதற்கு என்ன சாப்பிட வேண்டும்ங்கிற ஒரு கவனமும், என்ன மருத்துவத்தை நாட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கவனமும் நம்மிடம் இருப்பது போலவே, குறைந்தது மாதத்திற்கு ஒரு முறையாவது உடல் சுத்தி செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கவனமும், வருடத்திற்கு ஒரு முறையாவது முழுமையான உடல் சுத்தி செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு கவனமும் நம்மிடம் இருக்குமேயானால் நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். உடல் சுத்தி போலவே மனசுத்திங்கிறது ரொம்ப அவசியமானது. அடுத்த நிகழ்ச்சியில் மனசுத்தினா என்ன, பிறகு ஆத்ம சுத்தினா என்ன, பிறகு அபியாசம்னா என்ன, பிறகு தூக்கத்தோட முக்கியத்துவம் என்னங்கிறதை பற்றி விவரமாக நாம் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஆகஸ்ட் மாதம் 3ஆம் வாரம் 11ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 7 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 4 மணி வரை திருவண்ணாமலையிலும், 13ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 2 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 14ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை தஞ்சாவூரிலும், 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், 16ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை சிதம்பரத்திலும், 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை பாண்டிச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111. ஆச்சார்யா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem.
Doctor Mary Khalsa, Trichy. Doctor Abinasha, Thanjavur. Doctor Abina Mobisha, Madurai. Doctor Jebashin, Nagercoil. Doctor Malathi, Coimbatore. Doctor Kiruthika, Hosur. Doctor Guna Apsara, Bangalore. Doctor Navaneeth, Hyderabad. Doctor Siddhanath, Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.